Hi friends, welcome to Jaya's Garden. சின்னதாக ஒரு அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டேன். சரி, அறுவடை பண்ணலான்னு வந்துட்டேன். என்ன அறுவடை பண்ணலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் இதெல்லாம் போட்டேன், விதைகள்லாம் போட்டேன். அதனால் கையெல்லாம் கொஞ்சம் மண்ணாக இருக்குது. சரி, விவசாயின்னா அப்படி அப்படி இருக்க தான் செய்யும். அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வழுதுனங்காயிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மூணு வழுதுனங்காய் பறிச்சிருக்கேன். வேறு இருக்கிறியா? இல்லை. கொட்டாம்பட்டி, சி சாரி கொல்லம்பட்டி, கொல்லம்பட்டி ஒன்றே ஒன்று பிஞ்சு இருக்கா. நிறைய குட்டி குட்டியாக இருக்கா. அதெல்லாம் மொத்தமாக பறிப்போம். அவளை மொத்தமாக பறித்தா அதோட அழகே தனிங்க. பார்க்க அழகாக இருக்கல்ல. மொத்தமாக ஒரு நாள் தனி வீடியோவாக போடுறேன். இப்போ நான் வந்து அவள் பேர் என்ன, ஓமலூர், ஓமலூர் காரி பறிச்சிட்டேன். மூணு. எல்லாரும் மூணு மூணாக வரீங்க, என்னங்கடா சொல்லி வச்சு காய்ச்சிங்களா? சரி, அடுத்து வந்து பச்சை கத்தரி, வெள்ளை கத்தரி எல்லாம் போய் பார்ப்போமா? வாங்க வாங்க. டார்க் பச்சை, இது நல்ல டார்க் பச்சை. இன்னும் லைட் பச்சை இருக்கிறா, அவளை பார்க்கலாமா? வரி கத்தரி. சரி, கத்தரிக்காயை பறிச்சிட்டு உங்ககிட்ட மொத்தமாக காமிக்கிறேன். நிறைய முள்ளு கத்தரிலாம் இருக்கிறாங்க, கையை பதம் பத்துருவாங்க. ஸோ பறிச்சுட்டு மொத்தமாக காமிக்கிறேன், சரிங்களா? கத்தரி மட்டும் கத்தரி மட்டும் பறிச்சுட்டு வந்திருக்கேன். வெள்ளை கத்தரி, பச்சை கத்தரி, பச்சையில் நீட்டு, அப்புறம் முள்ளு கத்தரி, அப்புறம் ஓமலூர் கத்தரி, வழுதுனங்காய், வரி கத்தரி, அப்புறமா பார்க்காம ஓமலூர் காரின்னு நினச்சி கொல்லம்பட்டி காரியை பறிச்சிருக்கேன். இங்கே வருங்க, எவ்வளோ பெரிய வழுதுனங்காய். வாங்கடி வாங்கடி செல்லமே. சரி, இனி போய் தக்காளி பறிக்கலாம் வாங்க. இங்கே ஒரு ஓமலூர் கறி இருக்கா. அம்மா, கத்தரிக்காய் ஏகப்பட்டது கிடக்கு. இன்னைக்கு வேற கொத்து வெள்ளை வழுதுனங்காய் அப்படின்னு சொல்லி ஒரு வெரைட்டி போட்டு விட்ருக்கேன் இப்போ. அது போக கறிபதனையை போட்டிருக்கு. சரி வாங்க, நம்ம தினம் தினம் பறிக்க பறிக்க காலையிலும் மாலையிலும் லைபீரியா லைபீரியன் குட்டி குட்டியாலாம் ஏண்டி பழக்கிறீங்க? சத்து பத்தலையோ உங்களுக்கு? நான் என்ன பண்ணட்டும்? சின்ன தொட்டியில் வந்து முளைச்சது யார் தப்பு? என்னோட தப்பு தானே.
என்ன விலை அழகினே என்றால் உன் அழகை கண்டு போனே. அப்பாடி செடி மாதிரி இருக்கடி சொல்லும். சரி கொண்டு போய் வச்சுட்டு வந்துடலாம். அமைதியாக பறிக்கிறேன்னு பார்க்கிங்களா? தேடுறேன் உட்காந்து, நிறைய இருக்கா, தேடி தேடி தேடி. ஏன்னா நான் டக் டக்குன்னு எல்லோவாக ஆயிடுறா. நிறைய பேர் நிறைய போட்டு விடணும். இனி தொட்டி ரெடி பண்ணணும். வீட்டில் திட்டு தான் விழுகுங்க. ஒவ்வொரு தடவையும் என்ன நடக்குது தெரியுமா? வேக வேகமாக இருக்கிற விதையெல்லாம் போட்டுருவேன். இது மட்டும் நாற்று போட்டு பிடுங்கி நடணும்ல, நாற்று பிடுங்கி நடுறதுக்குள்ளே மற்ற விதையெல்லாம் போட்டு எல்லா தொட்டியையும் நிறச்சிருவேன். போன வருஷமும் அப்படி தான் நிறச்சி தக்காளி அதிகமாக போடலை. இந்த வருஷம் தன்னால் நான் முளைப்பேன்னு சொல்லிட்டு மூணு பேர் முளைச்சி இப்போ அறுவடை கொடுத்துட்ருக்குறா. அதுவே போதுமான அளவு வருது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் போடலாம் அப்படின்னா இன்றைக்கி கொஞ்சம் மண் கலவையெல்லாம் போட்டு அன்றைக்கி வச்சுருந்ததை இன்றைக்கி ஃபுல்லாக விதை போட்டுட்டேங்க. என்ன விதையெல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னா, செடியை வரை முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா, செடியை வரை போட்டிருக்கேன். அப்புறம் வெண்டையும் முடிஞ்சிருச்சுல வீட்டில், அதனால் வெண்டை போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன போட்டேன், அப்புறம் கீரை விதைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டேன். ஆக மொத்தத்தில் தக்காளி போடுறதுக்கு இப்போவும் மிளகாலாம் பிடுங்கி நட்டேன், கறிபதனை பிடுங்கி நட்டிருக்கு. ஆக மொத்தத்தில் இப்போவும் இது இல்லைங்க, பேக் இல்லை, எல்லா பேக்கும் நிறைஞ்சிருச்சு. தக்காளி போட பேக் இல்லை. ஆனால் தக்காளி விதை போட்டு விட்ருக்கேன். ஒரு மூணு பேக்கில் மூணு வெரைட்டி தக்காளி வந்து போட்டு விட்ருக்கேன். இன்னும் கொஞ்சம் நம்ம இருந்தால் தான் மற்றவங்களுக்கு விதை பகிர முடியும்னு சொல்லிட்டு. ஆனால் எந்த அளவுக்கு முளைக்குமா என்னெல்லாம் தெரியாது, பார்க்கலாம். பழைய விதை ஏதோ ஒன்று இருந்துச்சு, ஒரு பாக்கெட்டு பழசு போன வருஷம் உள்ள விதை, அதை கொண்டு வந்து போட்டிருக்கேன். மூணு வெரைட்டி வந்துச்சுன்னா அது என்ன வெரைட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் உங்களுக்கு. சரி, நாளைக்கு என்ன சமையல் பண்ணலாம்? மணத்தக்காளி கீரை பறிச்சுக்கலாம். கொஞ்சம் நிறைய இருக்குது. ஆனால் என்னென்னா இது இருக்குங்க, விதையாக இருக்கா. ஸோ விதையாக இருக்கிறப்ப எப்படி அந்த கீரையை சமையலுக்கு எடுக்கிறது அப்படிங்கிறது தான் எனக்கு தெரில. விதையும் டிஸ்டர்ப் ஆகாமல் நுனியை மட்டும் கட் பண்ணி கொஞ்சமாக எடுப்போம்.
நிறைய விதை இருக்கனால விதை டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது. விதை வேணும். நல்ல வத்தல் நிறைய போட்டு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் எடுத்தாச்சா நுனியை மட்டும் கிள்ளினோன்னா விதை ரொம்ப டிஸ்டர்ப் ஆகாது. இதில் கொஞ்சம் எடுத்துட்டேன்னா அந்த பக்கம் எதுவும் இருக்காளான்னு பார்ப்போம். ஓரளவுக்கு தேத்துவோம். எல்லாமே விதைகள் தான். ஆனால் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற விதை மட்டும் பறிக்கலாம். நாக்கு ஊறுதுங்க. எத்தனை பேருக்கு இந்த பழத்தை பார்த்தோன்னா நாக்கு ஊறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. எனக்கு என்னமோ எவ்வளோ நேரம் ஆனாலுங்க நாக்கு பயங்கரமாக ஊறும். இப்போ நான் கீரை பறிக்கிறேன்னு நான் சாப்பிடாம இருக்கேன். இவ்வளோ இருக்குதான். போக முன்னாடி நான் ஒரு நாள் உங்ககிட்ட வீடியோவில் காமிக்கல, போக முன்னாடி அப்படி சுத்தமாக தொடச்சி, அதாவது நமக்கு வந்து பறித்து அந்த வெத்தலுக்கு எடுக்கிற வரைக்கும் அது வேஸ்ட்டாக தானே இருக்கும். முன்னாடியெல்லாம் உடனே உடனே எடுப்பேன். நிறைய காய் வந்துருச்சுங்களா, எல்லாத்தையும் உடனே உடனே பறிக்க முடிய மாட்டேங்குதா. ஸோ அதனால என்ன பண்ணுறது, இங்கே பாருங்க இப்படி பச்சை பச்சைன்னு இருக்கா, அப்படி விட்டுடுறேன்னா அப்படி விட்டுறப்ப பழத்தை பறித்து பறித்து சாப்பிட்டுக்கிறது. இது கொஞ்சம் காய் கம்மியாக தான் இருக்குது. இப்போ தான் பச்சை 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 பச்சேன்னு என்ன பசுமையாக இருக்குது செல்லக்குட்டி, என்ன பசுமையாக இருக்கு. எல்லாத்தையும் முடிச்சிட்டு பழத்தெல்லாம் பறித்து சாப்பிட்டுட்டு, பழம் வந்து இருட்டில் சாப்பிட்றலாம். ஆனால் கீரை வந்து இருட்டில் பறிக்க முடியாது இல்லை, உங்ககிட்ட காமிக்கணும்ல. இல்லைன்னா எங்கே Jaya's Garden அக்கா காயே பறிக்க மாட்டேங்கிறாங்க, என்ன தோட்டம் வச்சுருக்காங்கன்னு சொல்லிடக்கூடாதுல்ல. ஸோ அதுக்காக போதும்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டு பேருக்கு தான். கொஞ்சம் வெங்காயம் வேற போடுவேன்னா போட்டு பொரியல் தான் வைப்பேன். ஒரு காய், அப்புறம் ஒரு கீரை. அப்புறம் நாளைக்கு வந்து மோர் குழம்பு தான் வைக்க போகிறேன். கொஞ்சம் மோர் அதிகமாக இருக்குது, அதனால் மோர் குழம்பு. ஸோ போதும், கீரை போதும். நாளைக்கு போகிற போக்கு பார்த்தா கீ கத்திரிக்காயில் தான் ஏதாவது கூட்டு வைக்கணும் போல். ஃப்ரை பண்ணால் வீட்டில் வந்து ஃப்ரையே இனி பண்ணாத, வயசு ஆயிடுச்சு, ஐம்பது தாண்டிடுச்சு, இனி வந்து ஃப்ரை ஐட்டமே வேணாம் அப்படின்ட்டாங்க. ஸோ கத்திரிக்காய் ஃப்ரை பண்ண முடியாது. ஏதாச்சும் பருப்பு போட்டு கூட்டு. கத்திரிக்காயில் வேறு என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் சொல்லுங்கள். சரிங்களா? கமெண்ட் பாக்ஸில் வேறு என்ன பண்ணலாம், என்ன அதிகமாக எடுக்காமல் கத்திரிக்காயில் ஒரு டிஷ் எனக்கு சொல்லிக் கொடுங்க. அதை தான் நாளைக்கு செய்யணும். கத்திரிக்காய் தக்காளி வெங்காயம் போட்டு ஒரு கூட்டு வைப்பேன் புளிப்பாக. அது அதுவும் பண்ணுவேன். இருந்தாலும் கொஞ்சம் வேறு ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள், சரிங்களா? பிஞ்சு முருங்கைக்காவாக தான் கிடக்குது. கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட முருங்கைக்காயை பறித்து இந்தா கொஞ்சம் தண்டியாக இருக்குது, இதை பறிச்சிருவோமா? பறிச்சிருவோம், வேறு வழி இல்லை. எல்லாமே அந்த பக்கம் தள்ளி போயிடுங்க, அப்போ தான் நான் உள்ளே போக முடியும்.
வாங்க வாங்க வாங்க. வாழைக்காய் வீட்டில் இருக்கு, எட்ட மாட்டுக்கிற முருங்கைக்காக்கு இவ்வளோ முக்கு முக்குனா ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன். எட்ட மாட்டுக்கு உள்ளுக்குள்ளே போக முடியல. ஸோ அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன தெரியுமா பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். கத்திரிக்காய் இருக்குது, முருங்கைக்காய் இருக்குது, தக்காளி இருக்குது, அது நல்லா புளிப்பு தக்காளி இருக்குது. எல்லாத்தையும் போட்டு வாழைக்காய் எல்லாத்தையும் போட்டு, நான் முன்னாடி வந்து தேனியில் ஒர்க் பண்ணேங்க. அப்போ வந்து ஹாஸ்டலில் இது பண்ணுவாங்க, கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரு கூட்டு மாதிரி வச்சு, அது எதுக்கு தெரியுமா, அப்போ இது புளிப்பாக இருக்குது, நம்ம புளிப்பாக இருக்கிற ஐட்டம்க்கு வைக்காமல் சாம்பாருக்கு வைக்கணும்னு நம்ம நினைப்போம். அதே எங்கள் ஊர் பக்கம் அவங்க வந்து புளி சாதத்துக்கு வச்சுருந்தாங்க. அங்கே ரொம்ப அட்டகாசமாக இருந்தது, கருவாட்டு குழம்பு சாப்பிட்ட ஃபீல் கிடச்சிச்சு அதில். ஸோ நாளைக்கு அதை ட்ரை பண்ணலாம். எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு செய்யுமா. இங்கே பாரு வழுதுனங்காய், எங்கே பார்த்தாலும் வழுதுனங்காய். செல்லக்குட்டிஸ் ஒவ்வொரு கத்திரிக்காயும் கொஞ்சம் பச்சை மிளகா பறிச்சுக்கலாமா? ஏன்னா இந்த இதுக்கு வந்து கொஞ்சம் பச்சை மிளகாவும் ரெண்டு வெட்டி போட்டால் தான் மணமாக இருக்கும். அந்த பச்சை மிளகா கடை பச்சை மிளகா இல்லாமல் வீட்டு பச்சை மிளகா இருக்கணும். வீட்டில் வந்து வயலட் பறித்து வச்சுருக்கேன் ஏற்கனவே. சரி, இந்த பச்சை மிளகாயை போட்டால் சூப்பராக இருக்கும்னு ஃபீல். போதுமா இன்றைய காய்? செம்பருத்தி பறிக்கலாம், நிறைய இருக்குது, டீ போட்டு குடிக்கலாம். பட் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா வீட்டில் வந்து தேன் காலி ஆயிடுச்சு. ஸோ டீ போட முடியாதுக்கு தேன் வாங்கிட்டு வராங்களான்னு தெரியல. வாங்கிட்டு வரலன்னா பறித்து வச்சு வேஸ்ட் ஆகிடும். சரிங்க, என்னென்ன பறிச்சிருக்கேன்னு நம்ம பார்த்துட்டு, இருட்டலை பார்த்தீங்களா, இவ்வளோ நேரம் வரைக்கும் இருட்டாமல் இருந்திருக்கு. எல்லாமே காட்ஸ் கிரேஸு. நம்ம இந்நேரம் கடவுளுக்கு நன்றி சொல்லணும், இயற்கைக்கு நன்றி சொல்லணும். ஓகே, thank God. இப்போ நம்ம என்ன ச அறுவடைன்னு பார்த்துடலாமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு வகை கத்தரி அறுவடை, ஒரு முருங்கைக்காய், கொஞ்சம் பச்சை மிளகா, அப்புறம் தக்காளி, லைபீரியா தக்காளி, அப்புறம் மணத்தக்காளி. இவ்வளோதாங்க இன்றைய, ஏன் இப்படி படுத்துறீங்க? ம் இன்றைய அறுவடை இவ்வளவுதாங்க. பிடிச்சிருக்குதா? பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, happy gardening, take care, bye bye, see you.